அவன் பேசுவான்னு நினச்சா அவன் பேசவே இல்லை. அவன் ஸ்பாட்டில் தான் கத்துவாப்புல பேச. அண்ணா ரஞ்சிதண்ணா, எனக்கு போட்டி ஸ்பாட்டில் கத்துறதுல. நானே ஆஃப் ஆகிட்டேன்னா பார்த்துக்க. அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். ஏன் அப்படின்னா, எழில் வந்து எனக்கு நான் அசிஸ்டன்ட் ஆகும்போதே பழக்கம். என்னுடைய ஒரு கேமராமேனாக இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து என்னோடய பிளாக்கில் என்னோடய கதைகளை படிச்சுட்டு நமக்குன்னு ஒரு அண்ணன் இருக்கான்னு தேடி என்னை தேடி சந்தித்த, என்னை தேடி பிடிச்சி கண்டுபிடிச்சி என்னோடய வாசிப்பை என்னோடய கதைகளை படிச்சுட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து என்னை கண்டுபிடிச்சி என்னை பேசி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனவன் தான் எழில். அன்றைக்கே நான் ஒரு டைரக்டர் ஆவேன், நான் வந்து பெருசாக வருவேன்னு நம்பி அண்ணன் அண்ணன் என் பின்னாடியே சுற்றிட்டு இருப்பாப்புல. அதுக்கப்புறம் நான் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் அவன் படித்து முடிச்சுட்டு என்னை வரேன்னு சொல்லியிருந்தான். அதுக்கப்புறம் ஸ்டார் பண்ணுறான் டாடா பண்ணுறாங்கும் போது பெரிய சந்தோஷமாக இருந்துச்சு. பட் டாடாவும் பார்க்கல, நான் ஸ்டாரும் பார்க்கல அந்த டயத்தில். இப்போ bison போகலான்னு சொல்லும்போது எழில் தான் சூஸ் பண்ணிட்டேன். நான் வாழைக்கே சூஸ் பண்ணேன், வாழையில் பண்ண முடியல. பட் எழில் தான் bison பண்ண முடிவு பண்ணேன். ரஞ்சித் அண்ணாட்ட சொன்னேன் எழில் பண்ணுறான்னு, நான் பண்ணிடுவாப்புல அப்படின்னு கேட்டார். அவன் பண்ணிடுவான்னா என்னை பற்றி அவன் நல்லாவே தெரியும்னு சொன்னேன். நிச்சயமாக அந்த படம் நிறைய ப்ரெஷர் இருந்துச்சு. ஏன்னா நிறைய க்ரௌடு, கபடி, ஸ்போர்ட்ஸு, இப்போ என்னோடய டென்ஷன், இதெல்லாம் தாக்கி பிடிச்சி டோட்டலாகவே நான் நினச்சதை விட பயங்கரமான ஒரு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்கான் எழில். அவனுக்கு எங்கள் டீம் சார்பாக எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. செம ஒர்க்குங்க. பாருங்க, அந்த ஃபோட்டோவில் பார்த்தா ரஞ்சித்தன மாதிரியே இருப்பான். அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் ரஞ்சித் அண்ணாவும் என்னையும். 24 மணி நேரம் ஸ்பாட்டில் பேசிகிட்டே இருப்பான். பெரிய ஒர்க்கு. நிச்சயமாக அந்த படம் வந்ததுக்கப்புறம் என்னால் அவனுக்கு கொடுக்க முடிஞ்சது இந்த படம். பட் அவன் எனக்கு கொடுத்தது இந்த படத்தோட குவாலிட்டி, இந்த படத்தோட விஷுவல். நிச்சயமாக love you Ezhil. Thank you.